நடிகை kajal agarwal கவர்ச்சி ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கிட்டு சில ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்குல நம்பர் ஒன் ஹீரோனியாக வலம் வந்துட்டு இருக்காங்கல்ல. அண்ட் இவங்களோட நடிப்பில் உருவாகி இருக்கும் பாரிஸ் பாரிஸ் அப்படின்னு ஒரு படத்தோட டீசர் கூட ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தது இல்லையா. இப்போ தெலுங்குல சுதீர் வர்மா இயக்கத்துல கேங்ஸ்டர் அப்படின்னு ஒரு ஹாரர் படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இந்த சுச்சுவேஷன்ல kajal agarwal அடிக்கடி பல ஸ்டேட்ஸ்க்கு போயிட்டு அவங்களோட போரிங் டைமை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த வகையில ஒரு பீச்சுக்கு போயிருக்காங்க. அங்க ரொம்பவே கவர்ச்சியான ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கிட்டு பால்கனில நின்னுக்கிட்டு கையில சரக்கு பாட்டில வச்சிருக்கும் போட்டோ ஒன்ன இன்ஸ்டா பேஜ்ல அப்லோட் பண்ணிருக்காங்க. அண்ட் அதை பார்த்த பல பேர்லாம் உங்களுக்கு மேரேஜ் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல, எதுக்கு இப்படிப்பட்ட கவர்ச்சி போஸ்ட்லாம் உங்களுக்கு இப்ப தேவையா அப்படின்னு கடுமையா விமர்சித்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.